சிம்பிளான எக்லெஸ் சாக்லேட் rava cake எப்படி நம்ம வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கரி ஸ்டைலில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் பர்த்டேவாக இருக்கட்டும், வெட்டிங், கிட்ஸோட பார்ட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த கேக் செய்யலாம். ஃப்ராஸ்டிங் மட்டும் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக பேக்கரி ஸ்டைலில் வந்துடும். பேச்சுலர்ஸ் கூட இது மாதிரி செய்யலாம். மிக்சி மட்டும் போதும். மிக்சிலேயே நம்ம எல்லாத்தையும் போட்டு பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான் தேவைப்படும். ரவை 1 கப், சுகர் வந்து 1/2 கப் போட்டுக்கலாம். மைதா 1/4 கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் 1/4 கப், பால் வந்து 1 கப் வாமான பால். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய், baking powder, baking soda, vanilla essence, அப்புறம் கொக்கோ பவுடர், அவ்வளோதான். இப்போது முதல்ல பேக்கிங் ட்ரே ரெடி பண்ணணும் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பேட்டர் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் பண்ணிங்க அப்படின்னா லேட் ஆகும். ஸோ அதனால் முதல்ல கொஞ்சம் நெய்யோ பட்டரோ தடவிக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக டிமோல்ட் பண்ண முடியும். ஸோ இப்போது நம்ம பட்டர் ஷீட் வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவு தூரம். ஏன் இப்படி மாவு தூரம் அப்படின்னா சைட்லெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. eggless rava cake அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடில் பிடிக்காது. இருந்தாலுமே நம்ம இதுக்கும் சேஃபர் சைட் இது மாதிரி மாவு போட்டு எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துடலாம். ஸோ நமக்கு ட்ரே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் மிக்சியில் ரவை ஒரு கப் எடுத்துக்கலாம். நான் சிரோட்டி ரவை போட்டிருக்கிறேன். இதுக்கப்புறமா 1/2 கப் சுகர். இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ Cocoa powder 3 டேபிள் ஸ்பூன் நான் போடுறேன். அதுக்கப்புறம் மைதா 1/4 கப். மைதா பிடிக்காதவங்க கோதுமை மாவு போட்டுக்கலாம். கூடி சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இப்போ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதான் வந்து ஃப்ளேவரை இன்க்ரீஸ் பண்ணும். நெய் 2 டேபிள் ஸ்பூன், இது வந்து ரொம்ப முக்கியம். நெய் இல்லைன்னா பட்டர் போட்டுக்கலாம். இப்போ வனிலா எசன்ஸ் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதுக்கப்புறம் ஆயில், எந்த ஃப்ளேவருமே இல்லாத ஆயில் தான் போடணும். 1/4 கப் போட்டுக்கலாம். மற்றவங்களாம் 1/2 கப் போடுவாங்க, நான் 1/4 கப் போட்டிருக்கேன். பேக்கிங் சோடா வந்து 1/2 டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் வாமான மில்க் 1 கப். நீங்கள் ஹாட் மில்க் கூட ஊற்றலாம், நல்லா சூடான பால் கூட ஊற்றலாம். ஸோ நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம் கூட இல்லை, எல்லாமே அதில் போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கையிலெல்லாம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் சொன்ன மாதிரி பேச்சுலர்ஸ்க்கு, பிகினர்ஸ்க்கு, கிட்ஸுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு recipe ன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஷைனிங்கில் இருந்ததுன்னா கேக் ரொம்ப சூப்பராக வரும். இப்போது மோல்டில் ஊற்றிக்கலாம். 2 தடவை இதை டேப் பண்ணணும் இது ஊற்றுனதுக்கப்புறமா. ஏன் அப்படின்னா அந்த ஏர் பபிள்ஸ் இருந்துன்னா ரொம்ப பொங்கி வந்து வழிஞ்சிடும். அதனால தான் 2 தடவை டேப் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம இது மாதிரி ஸ்கியூவர்ஸோ டூத் பிக்கோ இருந்ததுன்னா இது மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் சொன்ன மாதிரி கேக் ஓவர் ஃப்ளோ ஆகிடாது. அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ப்ரீஹீட் பண்ண OTG 11 வைக்க போகிறோம். முதல்ல ப்ரீஹீட் பண்ணுறது 10 மினிட்ஸ் 250ல் ப்ரீஹீட் பண்ணுங்கள். 40 மினிட்ஸ் 180ல் நம்ம பேக் பண்ணணும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு 40 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா ரிமூவ் பண்ணணும். எதை அப்படின்னா விசிலையும் கேஸ்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த ப்ரொசீஜர் நீங்கள் பண்ணணும். கூடி கூடி சீக்கிரமாக கடாயிலையும் ப்ரெஷர் குக்கர்லையும் எப்படி பண்ணுறதுன்ட்டு போடுறேன். இது வந்து டெஸ்டிங் மெத்தட். டூத்பிக் வந்து க்ளீனாக வந்துருச்சுனாவே கேக் வந்து பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா இது ஆறட்டும். ஆறிடுச்சுனாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக நம்ம இப்படி வந்து எடுத்து விட்டாவே ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் இருக்கிற மாவு கூட அதில் ஒட்டலை. இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஃப்ராஸ்டிங் போடலாம். நீங்கள் பர்த்டே அப்படின்னா 2-3 கேக் இப்படி பண்ணிவிட்டு ஃப்ராஸ்டிங் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது whipping cream frosting, whipping cream powder sugar போடலாம். இல்லை அப்படின்னா பட்டர் சுகர், பவுடர் சுகர் போட்டுட்டு வனிலா கொஞ்சம் மில்க் கொஞ்சம் நீங்கள் அது மாதிரி கூட பீட் பண்ணி பண்ணலாம். சாக்லேட் ஃப்ராஸ்டிங் அப்படின்னா கோகோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடி சீக்கிரமாக ஃப்ராஸ்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு நான் வீடியோ போடுறேன். இதுலேயே நார்மல் எக்லெஸ் ரவா கேக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் நட்ஸை போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதே வந்து நீங்கள் கிறிஸ்மஸ் கேக் ஸ்டைலில் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணி பாருங்கள். சாக்லேட் சிப்ஸ் பிடிக்குன்னா அதுவும் போட்டுக்கலாம். பனானா பிடிக்கும் அப்படின்னா அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். டார்க் கொக்கோ பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் கலர் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி மைதா வேணும்னா கோதுமை போட்டுக்கலாம். சுகர் வேணான்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைனா வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா பவுடர் பண்ண வெல்லமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை வெல்லம் சிரப் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயும் 1900 recipes போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்குது. ஸோ உங்களுக்கு கேக் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு.